வணக்கம்.
A V S Media Demo,
ஆஹ் என் பேர் DHAKCHINA MOORTHY. ஸோ நான் தான் இப்போது இந்த வீடியோ ட்ரைனிங் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்கள் கூட சில பாயிண்ட்ஸை நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்.
A V S Media Demo,
நம்ம எங்கேயோ படித்த மாதிரி ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. ஆஹ் இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப நமக்கு இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
A V S Media Demo,
நம்மளுடைய லைஃப்பில் கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னா, படிக்கிறதுக்கு நமக்கு கொடுத்துருக்கிற எபிலிட்டி.
A V S Media Demo,
so இந்த படிப்பை வந்து நம்ம எப்போவுமே விடக்கூடாது. ஏன் விடக்கூடாது அப்படின்னா, முக்கியமாக ரெண்டு பாயிண்ட் நான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, செகண்ட் பெஸ்ட்.
A V S Media Demo,
so நமக்கு நிறைய பேருடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா, இந்த பன்னெண்டாவது படிக்கிற வரைக்கும் என்ன நம்ம பண்ண போகிறோம், என்ன படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதே நமக்கு ஒன்றுமே தெரியாது.
A V S Media Demo,
நம்மளுடைய பேரண்ட்ஸை கைட் பண்ணுறாங்க, இல்லை யாரோ ஒருத்தர் கைட் பண்ணுறாங்க, அதை நம்ம என்ன பண்ணுறோம், ஓகே இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம எடுத்து அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம படிக்கிறோம்.
A V S Media Demo,
தென் அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வேலைக்கு போய் சேர்ந்துக்கிறோம். ஓகே, அப்போ என்ன நமக்கு நடக்கும், நமக்கு ஓரளவுக்கு இன்கம் வருது. ஸோ நம்மளுடைய லைஃப் செட்டில் ஆகிடுச்சு, இனிமேல் நம்ம எ எதுக்காக படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும்.
A V S Media
பட் என்ன அப்படின்னா, நிறைய பேருடைய லைஃப்பில் நம்ம நமக்கு ரொம்ப பிடிச்சி தான் இந்த ஒரு விஷயத்தை எடுத்தோமா அப்படிங்கிறதே தெரியாமல் தான் ஒரு ஃபீல்டில் என்ட்ராகி ஒர்க் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க.
A V S Media
அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான வேலை நமக்கு எது அப்படின்றதே பார்த்தீங்கன்னா தெரியாது.
A V S Media Demo,
ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கக்கூடிய வேலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும்.
A V S Media Demo,
so அந்த வேலையை தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, செகண்ட் பெஸ்ட், நம்மளுடைய செகண்ட் பெஸ்ட். ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமையோ நம்ம வந்து இப்போ இருக்கிற ஒரு ஃபீல்டில் வந்துட்டோம்.
A V S Media Demo,
but நம்ம second பெஸ்ட்டை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. எதுக்காகனா, ஒருவேளை இப்போ நம்ம இருக்கிற field out of out of டேட்டில் போகலாம், இப்போ இருக்கிற technology out of டெக்னாலஜியில் போகலாம்.
A V S Media Demo,
அப்படி இருக்கும்போது நம்ம கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஒரு குறிப்பிட்ட டைமில் நமக்கு ரொம்ப பிடிச்ச, அடடா இந்த ஃபீல்டு நல்லா இருக்கே அப்படின்னு சூஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு வர்றதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது.
A V S Media Demo,
ஸோ அதனால் கண்டினியூஸாக படிங்க. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா என்னையே எடுத்துக்கினேன்.
A V S Media Demo,
ஸோ நான் என்ன பண்ணேன்னா, ஆரம்பத்தில் டிப்ளமோ இன் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி படித்தேன். ஸோ அந்த டெக்ஸ்டைல் டெக்னாலஜி படிச்சுட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஸ்பின்னிங் மில்லில் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
A V S Media Demo,
ஒரு ஒன் இயர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் எனக்கு என்ன ஹேபிட் அப்படின்னா, கண்டினியூஸாக டெய்லி ஏதாவது கண்டிப்பாக ஏதோ ஒன்று படிச்சிருவேன். ஏதாவது ஒரு புக் எடுத்து படிப்பேன்.
A V S Media Demo,
ஒரு லைப்ரரிக்கு போகிறது, ஒரு கதை புக்கு வாங்கி படிக்கிறது, இல்லை ஏதோ ஒரு புக்கு வாங்கி படிக்கிறது, எதையாவது ஒன்று படிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டரை பற்றி ஒரு ஐடியா கிடச்சிது.
A V S Media Demo,
அடடா இது என்னதான் இருக்குன்னு சொல்லி படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. அடடா இது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கே, க்ரியேட்டிவாக க்ரியேட்டிவாக இருக்கே, இது நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஒரு வருஷத்தில் ஸ்பின்னிங் மில்லுக்கு போகிறத நிறுத்திட்டு நான் என்ன பண்ணேன்னா, கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஒன்றரை வருஷம் ஒரு டிகிரி படித்தேன். Post diploma in computer applications அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிகிரி படித்தேன். படிச் படிக்கும்போதே பயங்கர இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அது முடிச்சுட்டு நான் கிட்டத்தட்ட நைன்டீன் நைன்டி ஒனில் நான் வந்து post diploma in computer applications படித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஎம்ஐ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி என்னுடைய வேலை என்னென்னா, இந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டில் ஏதாவது ஒன்று புதுசாக கற்றுக்கிட்டே இருக்கிறது தான். கடைசியாக என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபீல்டாக இது செட் ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக டயர்டே இல்லாமல் மினிமம் பதினாறு மணி நேரம் என்னால் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல்டாக இது ஆயிடுச்சு. ஸோ அப்போது நம்மக்கிட்ட இருக்கிற செகண்ட் பெஸ்ட்டை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் டெய்லி ஏதாவது ஒன்று படிச்சுக்கிட்டே இருங்க. நம்மளை ஏதாவது டச் பண்ணும். டச் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு செகண்ட் பெஸ்ட்டாக அமையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் லைஃப். நம்மளுடைய ஒரு ஜாபுக்கு போயிட்டோம் அப்படின்னம்னா, நம்ம எப்பேற்பட்ட ஜாபுக்கு போனாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே என்ன ஆகும்னா, செஞ்ச வேலையே திரும்ப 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 செஞ்சுக்கிட்டு இருப்போம். காலையில் எந்திரிக்கிறது, வேலைக்கு போகிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் வேலை பண்ணுறது, செஞ்ச வேலையை தான் திரும்ப திரும்ப செய்கிறது, மறுபடியும் வீட்டுக்கு வர்றது. இப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு ஸ்டேஜில் நமக்கு பயங்கர போர் அடித்து போயிடும், லைஃபே போர் அடிச்சிடும். அப்போது இந்த படிக்கிறதுங்கிறது நிச்சயமாக நமக்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டை கொடுக்கும், ஒரு சேஞ்சை கொடுக்கும், ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும். அதனால் உங் நீங்கள் வந்து சும்மா லைப்ரரிக்கு போங்க, உங்கள் மைண்டுக்கு பிடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் இருக்கா எடுத்து நீங்கள் படிங்க, ஏதாவது ஒன்று டெய்லி படிச்சுக்கிட்டே இருங்க. இப்போது video training versus book reading, இது ஒரு விஷயத்தை நான் ரொம்ப கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி அட்வான்ஸாக வந்துருச்சு, அதனால் வீடியோ ட்ரைனிங்லாம் நிறைய கிடைக்குது. இப்போ நாங்கள் கூட பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ ட்ரைனிங் தான் கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஒரு கொஷின், சார் வீடியோ ட்ரைனிங் பெஸ்ட்டாக புக் ரீடிங் பெஸ்ட்டாக அப்படின்னா, எந்த காலத்துலேயுமே புக் ரீடிங் தான் பெஸ்ட்டு. ஏன் அப்படின்னா புக்கை ரீட் பண்ணும்போது நமக்கு போதுமான அளவு டைம் கிடைக்கும். நம்ம அந்த படிக்கிற ஒரு விஷயத்தை மைண்டுக்குள்ளார கற்பனை பண்ணி அதை உருவாக்கி பில்டு பண்ணிட்டு போகிறதுக்கு உண்டான டைமிங் கிடைக்கும். ஆனால் வீடியோ ட்ரைனிங் அப்படி இல்லை. இப்போ நான் என்ன ஸ்பீடில் சொல்லிக்கிட்டு இருக்கணும் அந்த ஸ்பீடில் நீங்கள் கேப்சர் பண்ணியே ஆகணும். பண்ணிக்கல அப்படின்னா மறுபடியும் இன்னொரு முறை அதையே கேட்கும்போது போரே அடித்து போயிடும். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா புக் ரீடிங் அப்படிங்கிறது தான் இந்த காலத்தில் இல்லை, எந்த காலத்துலையுமே பெஸ்ட்டாக இருக்கும்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, புக் அப்படிங்கிறது சாதாரணமான எழுத்துக்கள் மட்டும் இல்லை, ஒவ்வொரு எழுத்தும் அந்த ஆத்தர்னுடைய எண்ணங்களோட தொடர்புடையது. அப்போ நம்ம புக்கை படிக்கும்போது நிச்சயமாக என்னாகும் அப்படின்னா, அந்த ஆத்தர்னுடைய தாட் வேவ்ஸோட நமக்கு மேட்ச் ஆகி ரொம்ப நல்லா புரிஞ்சிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். அப்படின்னா வீடியோ ட்ரைனிங் எதுக்காக அப்படின்னா, ஒரு பு புது சப்ஜெக்ட் எடுக்கிறோம், அந்த சப்ஜெக்டை பற்றி நமக்கு ஒரு நாலேஜும் கிடையாது. அப்போது ஒரு புக்கை எடுத்து படித்தோன்னா டக்குன்னு போர் அடிச்சிடும். ஒரு இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணுறது, ஒரு ரூட் என்ன, இந்த சப்ஜெக்டினுடைய ரூட் என்ன, எதை நோக்கி இந்த சப்ஜெக்ட் பிரயாணம் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு கிளாரிஃபிகேஷன் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா, அந்த சப்ஜெக்ட் நமக்கு பிடிச்சிருந்ததுன்னா அது சம்பந்தமாக ஃபர்தராக நிறைய புக்ஸை வாங்கி படித்து நம்மளை அந்த பர்டிகுலர் ஃபீல்டில் ப்ரொஃபஷனல் ஆக்கிக்கிறதுக்கு இந்த வீடியோ ட்ரைனிங் ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ எங்களுடைய வீடியோ ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா மெயினாக அதை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம். ஒவ்வொன்றையும் ரூட் என்ன, எதுக்காக ஒரு டெவலப்மெண்ட் பண்ணுறோம், எதுக்காக ஒவ்வொரு சப்ஜெக்டும் இருக்குது, அந்த ரூட்டை தான் நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீடியோ ட்ரைனிங் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இனிஷியேட்டிவாக இருக்கும். உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் பிடிக்குதோ கண்டிப்பாக அது ரிலேட்டடாக ஒரு ரெண்டு மூணு புக்காவது வாங்கி நிதானமாக படிங்க. அப்போ தான் உங்களால் அந்த சப்ஜெக்டில் ஒரு நல்ல ப்ரொஃபஷனலாக லைஃப்பில் முன்னுக்கு வர முடியும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டெசிஷன் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ நம்ம வந்து இப்போ எங்களுடைய வீடியோ ட்ரைனிங் பார்க்குறீங்க. இந்த வீடியோ ட்ரைனிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோ ட்ரைனிங் போடுவாங்க. பட் நம்ம பார்ப்போம், ஒரு குறிப்பிட்ட வீடியோ ட்ரைனிங் போடும் பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு டக்குன்னு அந்த வேவ் லென்த் மேட்ச் ஆகி உடனே புரியும். பட் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு வீடியோ ட்ரைனிங் கொடுத்துருக்கேன் அப்படின்னா என்னுடைய வீடியோ ட்ரைனிங் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே புரியும் அப்படின்னு சொல்லவே முடியாது. என்னுடைய வேவ்லென்த்தும் உங்களுடைய வேவ்லென்த்தும் எப்போ மேட்ச் ஆகுதோ அப்போ தான் என்ன ஆகும்னா நான் சொல்லித்தர ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். நான் என்ன ஸ்பீடில் சொல்லி கொடுத்துட்ருக்கனோ அதே ஸ்பீடில் உங்களால் ட்ராவல் ஆக முடியும். அந்த மாதிரி ஒரு வீடியோ ட்ரைனிங்கை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உடனே அதுக்குண்டான பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு உண்டான எஃபர்ட்டை போடுங்க. இதை மற்றவங்கெல்லாம் வாங்கியிருக்காங்களா, நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்களா, இதை விட பெஸ்ட்டாக கிடைக்குமா, இந்த மாதிரி நம்ம ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே போகும்போது என்ன ஆகும்னா ஒரு நல்ல விஷயத்தை மறுபடியும் மிஸ் பண்ணுறதுக்கு இல்லை மீட் பண்ணாமே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இப்போ எங்களுடைய வீடியோ ட்ரைனிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இன்னைக்கே முடிவு பண்ணுங்கள். உங்களால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா கண்ணை மூடிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
A V S Media Demo,
ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களுடைய மோட்டிவேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான விலைக்கு ஒரு டெக்னாலஜி கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட சேர்த்தணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கொடுத்துட்ருக்கிற ஒவ்வொரு வீடியோ ட்ரைனிங்கும் எப்படின்னா, நீங்கள் அதை படித்து கரெக்டாக லைஃப்பில் ஃபாலோ பண்ணிங்கன்னா அது கோடி ரூபாய்க்கு சமம்.
A V S Media Demo,
அது நீங்கள் நிறைய அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஈக்குவலண்ட்டான ஒரு விஷயமா இருக்கும்.
A V S Media Demo,
ஸோ அதனால் நீங்கள் டெசிஷனை தள்ளி போடுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் கம்ப்யூட்டரை வச்சு game விளையாண்டுட்டு இருந்தாங்க.
A V S Media Demo,
but அந்த டைமில் நான் அதே கம்ப்யூட்டரை வச்சுக்கிட்டு software develop பண்ண ஆரம்பித்தேன்.
A V S Media Demo,
அப்போது எனக்கு அந்த சாஃப்ட்வேர் க டெவலப் பண்ணுறதுனால லட்சக்கணக்கில் சம்பாத்தியம் வந்தது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அட நான் எதையுமே படிக்க மாட்டேன்னு ஸ்கிப் பண்ணிக்கிட்டே போனவர் பார்த்தீங்கன்னா கேம் விளையாண்டார், பாட்டு கேட்டார், சினிமா பார்த்தாரு, க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டார்.
A V S Media Demo,
அந்த கம்ப்யூட்டர் அவருக்கு டம்மி பீஸ் ஆயிடுச்சு.
A V S Media Demo,
ஆனால் நம்ம கரெக்டான டெக்னாலஜியை மாஸ்டர் பண்ணும்போது நம்மளால் நிறைய அமௌண்ட்டை ஜென்ரேட் பண்ண முடியும். அதுக்குண்டான வாய்ப்பை உருவாக்கிக்க முடியும். நம்மளுடைய லைஃப்பை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும்னா நம்ம ஏதாவது எஃபர்ட் போடாமல் தன்னால் நடக்காது.
A V S Media Demo,
அதனால தான் நான் சொல்கிறேன், டெய்லி படிங்க. ஒரு சப்ஜெக்ட் அது நமக்கு தேவை இல்லை, இது படித்தா காசு வருமா அப்படி பார்க்காதீங்க.
A V S Media Demo,
சில டைமில் இன்டைரக்டாக அது கனெக்டிவிட்டியில் இருக்கும். நம்ம ஒரு சப்ஜெக்டை படிப்போம், அது வேறு எங்கேயோ நமக்கு உபயோகப்படும்.
A V S Media Demo,
அதனால் டெய்லி படிக்கிற ஒரு ஹேபிட்டாக வைங்க. எங்களுடைய ட்ரைனிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தைரியமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னா C K A dot Kollectiva dot in இந்த வெப்சைட்டுக்கு வாங்க.
A V S Media Demo,
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கோர்ஸ் கோர்சஸில் போனீங்கன்னா லிஸ்ட்டில் வரும். நீங்கள் அது வழியாக நீங்கள் பை பண்ணலாம். அப்படி இல்லை உங்களுக்கு ஏதாவது மேலும் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த eight five zero eight five zero two triple zero நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
A V S Media Demo,
அப்படி இல்லை அப்ராட்ல இருந்து பேசுகிறீங்க அப்படின்னா முன்னால் ப்ளஸ் நைன் ஒன் போட்டு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
A V S Media Demo.
All the best, thank you.